இந்தியாவோட வரைபடத்தில் தலைக்கு கீழே இருக்கிற கழுத்து பகுதி மெல்லிசா இருக்கும். இதுக்கு பேர் சிக்கன்ஸ் நெக்குன்னு சொல்றாங்க, இல்லைன்னா சிலிகுரி காரிடார்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த பகுதியில் பங்களாதேஷ் மற்றும் சைனா ரெண்டு நாடுகளும் சேர்ந்து இந்தியாவுக்கு ப்ராப்ளம் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி ஒரு சின்ன பதிவு தான் இது. இந்த ப்ராப்ளத்தோட பேஸ் தீஸ்தா ரிவர். இந்தியால சிக்கிம் மற்றும் மேற்கு வங்கம் பகுதி வழியா போய் பங்களாதேஷ்க்கு பாயுது இந்த ரிவர். வடக்கு பங்களாதேஷோட விவசாயிங்களோட உயிர் நாடி இந்த ரிவர். பல வருஷமா இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு, இந்த ரிவரை எப்படி ஷேர் பண்ணிக்கிறதுன்னு. இந்த கேப்ல சைனா உள்ள வந்து பங்களாதேஷ்ட டீல் பேசிட்டு இருக்கு. நாங்க உங்களுக்கு ஃபண்ட் பண்றோம், இந்த நதியை வந்து சீரமைக்கிறோம் அப்படின்னு அக்ரிமெண்ட் போட போகுது. இந்த சைனா பங்களாதேஷோட அலையன்ஸ் வந்து இந்தியாவுக்கு ஏன் த்ரெட்டா மாறி இருக்கு அப்படின்னா, இந்த சிக்கன் நெக் பகுதிங்கிறது ஜஸ்ட் ஒரு 22 கிலோமீட்டர் பரப்பளவு உள்ள ஒரு நிலப்பகுதி. இந்தியாவோட மெயின் லேண்ட் மற்றும் இந்தியாவோட வடகிழக்கு மாநிலங்கள் 8 மாநிலங்களை இணைக்கிற ஒரு பகுதி தான் இந்த chickens neck. பங்களாதேஷ் மற்றும் சைனா இந்த இரண்டு நாடுகளும் சேர்ந்து இந்த தீஸ்தா ரிவர் ப்ராஜெக்டை பண்ணாங்கன்னா சைனா பெர்மனண்டா வந்து இந்தியாவோட எல்லை பகுதிக்கு பக்கத்திலேயே வந்து உட்கார்ந்துரும். இந்தியாவுக்கும் சைனாக்கும் பார்டர் இஷ்யூஸ் இருக்கிறது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். நாளைக்கு ஏதாவது வார்னு வந்துச்சுன்னா சைனா இந்த சிக்கன் நெக்ஸ் பகுதியை தனியா கட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி நடந்துச்சுன்னா இன்க்ளூடிங் அருணாச்சல பிரதேஷ் 8 மாநிலங்கள் தனியா துண்டிக்கப்படுறதுக்கு ஹை பாசிபிலிட்டிஸ் இருக்கு. பங்களாதேஷ்ல இதுக்கு முன்னாடி ஷேக் ஹசீனா பிரைம் மினிஸ்டரா இருந்தப்போ இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் ஒரு நல்லுறவு இருந்துச்சு. இப்ப இருக்கிற இன்டரிம் கவர்மெண்ட் சைனாவோட ரொம்ப க்ளோஸா இருக்காங்க. அது நம்மளுக்கு நல்லது கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்தியாவோட வடகிழக்கு மாநிலங்கள் இந்த 8 ஸ்டேட்ஸும் வெளியுலக தொடர்பு இல்லாம இருக்கிற பகுதிகள். பங்களாதேஷ் இந்த 8 ஸ்டேட்ஸ்க்கு நாங்க தான் பாதுகாவலன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சை பேச்சு போயிட்டு இருக்கு. இது இந்தியாவை சீன்ற வகையில இருக்கு. இப்போ நம்மளுக்கு இந்த தீஸ்தா ரிவர் மட்டும் ப்ராப்ளம் கிடையாது, இன்னொரு ப்ராப்ளமும் கூட சேர்ந்தே வருது. பங்களாதேஷ்ல லால்முனிர்ஹாட் அப்படின்னு ஒரு ஏர்போர்ட் இருக்கு. இது இரண்டாம் உலக போர் டைம்ல கட்டின ஒரு பழைய ஏர்போர்ட். சைனா இந்த ஏர்போர்ட்டை நாங்க வந்து மாடர்னைஸ் பண்ணி தரோம் அப்படின்ட்டு கமிட்மெண்ட்டும் கொடுத்துருக்கு பங்களாதேஷ்க்கு. இது இந்தியால இருந்து ஜஸ்ட் 15 to 20 kilometres தூரத்துல தான் இருக்கு. இப்ப சைனா இங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்கன்னா ஈஸியா இந்தியாவை நோட் பண்ண முடியும். ஒரு பக்கம் ரிவர்ல செக் வைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் ஏர்போர்ட் மூலமா ப்ராப்ளம் கொடுத்துட்டு இருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு டபுள் தலைவலி. பங்களாதேஷோட ஹெல்ப் மூலமா சைனா இந்தியாவுக்கு எவ்வளவுதான் ப்ரெஷர் கொடுக்க முடியுமோ அவ்வளவு ப்ராப்ளம் கொடுத்துட்டு இருக்காங்க. இது எப்படி போக போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Thank you.